Sex எஜுகேஷன்ங்கிறது ஒரு parents வந்து எப்படி கொடுக்கணும்? அம்மா கொடுக்கணுமா? அப்பா கொடுக்கணுமா?
Sex education வந்து ஆக்சுவலி ஸ்கூல்ல தான் கொடுக்கணும். ஆனா நிறைய ஸ்கூல்ல வந்துட்டு எஸ் பேசுறாங்க, பட் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பசங்களுக்கு தெரிஞ்சிருதா அது ஸ்கூல்ல நடக்காததுனால. Sex education பேசுறதுக்கு முன்னாடி we should have a good connect with our kids.
ம்.
எதை பத்தி வேணாலும் நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எதை பத்தி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்டா will get an answer without judgmental. நம்மள திட்ட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, நம்ம கேட்கறதுக்கு பதில் கிடைக்கும்ன்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருந்தாதான் நீங்க இதை பத்தி பேசும்போது. பான் வீடியோ பாக்குறவங்களாம் கிரிமினல் கிடையாதே, எத்தனை அடல்ட் அப்ப பாத்துட்டு இருக்காங்க. அந்தந்த வயசுல எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயம் தானே அது. இப்ப தனக்கு வரும்போது அதை வந்து ஓகே. நிறைய parents கூட எத்தனை பேர் வந்துட்டு ஃபோன் இன்ட்ரடியூஸ் ஆன அந்த டைம்ல பாத்ரூம்ல எல்லாம் உட்காந்துட்டு போய் நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துருப்பாங்க. சரி, பட் தன் பிள்ளைக்குன்னு அது வரும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங் அதை தான் சொல்றேன், அது இருக்க மாட்டேங்குது.
ம்.
உங்களை விட அந்த குழந்தைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா please don't judge them. Okay, கேட்டுக்கோங்க, அப்படியாப்பான்னு கேட்டுக்கோங்க.
சரி, ஓகே.
அது கரெக்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டுன்னு சொல்லி விட்டுடுங்க.
ம்.
இல்ல அவங்க அளவுக்கு மீறின விஷயங்களை பேசுறாங்கன்னா.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். குழந்தை வளர்ப்பு பத்தின ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் பேரண்டிங் கவுன்சிலர் திருமதி asha bhagyaraj அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
குழந்தை வளர்ப்பு பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டே வரோம். குறிப்பா இந்த டீனேஜ் பசங்களை எடுத்துக்கும் போது, இல்ல டீனேஜ்ல என்ட்ரி லெவல்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த sex education அப்படிங்கிற ஒரு education நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா அந்த sex எஜுகேஷன்ங்கிறது ஒரு parents வந்து எப்படி கொடுக்கணும்? அம்மா கொடுக்கணுமா? அப்பா கொடுக்கணுமா? எந்த அளவுல கொடுக்கணும்?
Sex education வந்து ஆக்சுவலி ஸ்கூல்ல தான் கொடுக்கணும். ஆனா நிறைய ஸ்கூல்ல வந்துட்டு எஸ் பேசுறாங்க, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பத்திலாம் பேசுறாங்க, ஒரு ஹை லெவல்ல கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்.
பட் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பசங்களுக்கு தெரிஞ்சிருதா அது. Okay, So அதை வச்சு நிறைய குழந்தைங்க வந்துட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாக்குறதும் இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவங்க பாக்குறதுமா இருக்குது.
okay.
ஸ்கூல்ல நடக்காததுனால கண்டிப்பா வீட்டுல parents ஹேஸ் டு எஜுகேட்.
ம்.
இதுல யார் எஜுகேட் பண்ணணுன்றதுக்கு அடுத்தது வருவோம். பட் parents எஜுகேட் பண்ணணுன்ற போது முதல்ல parents க்கு அதுக்கான புரிதல் கரெக்டா இருக்கணும்ல.
ம். இல்ல.
What is செக்ஸ்ன்றதுல வந்துட்டு எஸ், அது எப்படி நம்ம எஜுகேட் பண்ணணும் அப்படின்றது.
ஒரு விழிப்புணர்வு இருக்கணும்.
ஸோ முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். அதை நிறைய புக்ஸ் இருக்கு மேம், age appropriate புக்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
நம்ம நிறைய இதை பத்தி பேசியிருக்கோம், ஒரு ஹை லெவல் டிஸ்கஷன் வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. ம்.
பியூபர்ட்டிலேருந்து ஆரம்பிக்கணும் education.
சரி.
ஓகே, ஏன்னா அந்த பியூபர்ட்டி டைம்ல தான் நம்மளுக்கு அந்த sex ஹார்மோன்ஸ் எல்லாமே செக்ரிகேட் ஆகுது.
ஆமா, ஆமா.
ஸோ அப்போ அதுலேருந்து ஆரம்பிச்சு தேர்ட்டீன் இயர்ஸ்லாம் வந்துட்டு it is very mandatory to educate about this.
Okay.
Okay, nine இயர்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அப்பயே வந்துட்டு நம்ம எக்ஸ் ஸ்பெர்ம் எல்லாமே நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
பட் தேர்ட்டீன் இயர்ஸ்ல அதை பத்தின ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி கொடுக்கணும்.
கொடுத்துடணும்.
ஓகே, ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம் வந்துட்டு எப்படி குழந்தை பிறக்குதுன்றது எவ்வளவு சீக்கிரமா கேக்குறாங்களா?
ம். ஆ.
அப்ப நம்ம என்ன சொல்லி வைக்கிறோம்? கடவுள் கொடுக்கறது, கிளவுட்ஸும் முட்டிக்கிட்டா வந்து குழந்தை பிறக்கும்.
ஓகே.
இதெல்லாமே ரொம்ப வந்து ஒரு தவறான விஷயம். இப்படி மிஸ்கைட் பண்ணவே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஏன்னா அந்த குழந்தைக்கு புரியுற மாதிரி நம்ம வந்து ஒரு ஐந்து வயது குழந்தை அதை பத்தி கேக்குறாங்க அப்படின்னா அம்மா மூலியமா தான் குழந்தை பிறக்கும்.
ம், ம், ம்.
அந்த அது வந்து நம்ம இப்போ ஆணும் பெண்ணும் சேர்றதுனாலன்றதுனா அந்த சேர்றதுனா என்னன்றது அந்த குழந்தைக்கு புரியாது. இப்போ அம்மா மூலியமா புரியும். அம்மாக்கு எப்படி எங்க எதுனா அம்மாவோட ஸ்டொமக்ல வந்து யூட்ரஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அங்க வந்து அது எக் ஃபார்ம் ஆகும் அப்படின்றத அப்படி சொல்லிட்டு ஏன் மூலியமா தான் வரும் அப்படின்றத நம்ம சொல்லி முடிக்கணும்.
வரும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடணும்.
ஒரு நைன் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரும்போது நம்ம பியூபர்ட்டி education நம்ம கொடுக்கும் போது அப்ப இதை பத்தி லைட்டா ஒரு டிஸ்கஷன் ஓப்பன் பண்ணணும்.
ஓகே.
அண்ட் தேர்ட்டீன் இயர்ஸ் வரும்போது கிளியராகவே we need to tell them.
Okay.
Okay, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றதுனால தான் வந்து குழந்தை அங்க வந்து பிறக்குதுன்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். உங் உங்களுக்கு நீங்க அது கூச்சமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் எப்படி இதை பத்தி பேசுறதுன்னா தேர்ட்டீன் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு தேர்ட்டீன் இயர்ஸே டூ லேட்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி ஓரளவுக்கு ஏதோ தெரிஞ்சிடுறாங்க, சம்மோ தேல் நோ. நீங்க எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீ அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணு, இல்ல அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணப்பா, இல்ல உனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல will sit and talk.
ஷேர் பண்ணு. Okay.
அப்ப நீங்க கூப்பிட்டோன்னே அந்த குழந்தை உடனே வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல.
ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கும்.
அவங்களுக்கும் அந்த மாரி இருக்கும்.
அப்ப sex education பேசுறதுக்கு முன்னாடி we should have a good connect with our kids.
ம்.
எதை பத்தி வேணாலும் நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். நம்மளுக்கு எதை பத்தி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்டா will get an answer without judgmental. நம்மள திட்ட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, நம்ம கேட்கறதுக்கு பதில் கிடைக்கும்ன்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருந்தாதான் நீங்க இதை பத்தி பேசும்போது வருவாங்க.
வரும்.
ஸோ sex எஜுகேஷனுக்கு முன்னாடி have a good rapport with your kids.
Correct.
Okay, connect பண்றதுக்கு அம்மா பேசணுமா அப்பா பேசணுமான்றது completely depends upon their family.
Okay, okay.
ஒரு பெண் குழந்தை அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்கன்னா டெஃபினெட்லி பேசலாம், அங்க தவறு கிடையவே கிடையாது.
Father can talk. Okay.
ஓகே, ஒரு அம்மா அப்பாவை தவிர்த்து யாரு சொன்னா வந்து அந்த இடத்துல வந்துட்டு இன்னும் பெட்டரா இருக்கும்.
பேச முடியும்.
ஓகே, எப்படி அந்த குழந்தைக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்? ஓகே, இப்போ வந்து நிறைய வந்து கவுன்சிலிங் வர ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க பான் வீடியோ பார்த்துடுறாங்க, எங்களுக்கு தெரியாம பார்த்துடுறாங்க.
ஓகே.
நாங்க ஹிஸ்டரியை வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது இருந்தது, நான் பார்த்துட்டேன், திட்டிட்டேன் அப்படின்லாம் சொல்லி வருவாங்க. ஓகே, ஆனா அந்த குழந்தைகிட்ட நம்ம பேசி பார்த்தோம்னா எப்படி எப்படிடா உனக்கு இது இன்ட்ரடியூஸ் ஆச்சு அப்படின்னு நான் கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம், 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 ம்.
ஒரு லெவன் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் எல்லாம் வராங்க இப்ப.
ஓ!
ஓகே, அப்ப நம்ம கேட்கும் போது நான் ஜஸ்ட் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் ஆண்டி, திடீர்னு வந்துட்டு இது வந்துருச்சு வந்துருச்சு என்னோட கியூரியாசிட்டியில நான் போய் பார்த்துட்டேன்.
ஓகே. ஓகே.
ரைட்.
மத்த வீடியோ பாக்குற மாதிரி நான் பார்த்துட்டேன்.
Okay okay.
Okay, அதுல சில குழந்தைங்க வந்து ஏற்கனவே ஓரளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணி வச்சோம், இது தவறு, இந்த வயசுல இதை பார்க்க கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வராங்க.
புரிஞ்சுட்டு.
சில குழந்தைங்க அதை பார்க்கும்போது அதுல ஒரு, ஒரு ஆர்வம் ஏற்படுது அவங்க கிட்ட.
ஓகே. கண்டிப்பா வரும்.
ஓகே, இப்ப ஆர்வம் ஏற்படும் ஏற்படும் போது அதை தேடுறாங்க, வேற எப்படியெல்லாம் பார்க்கலாம் தேடுறாங்க.
ஓகே.
அவங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆயிடுது. அப்ப இதை பார்த்தா இப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும்ன்றது நம்ம எப்-, எப்ப நம்ம, நம்ம சொல்லுவோம், அது நம்மளுக்கு அதை செய்யும் போது நம்ம ஹாப்பியா இருப்போமா?
ம், ம். கண்டிப்பா.
அப்ப நம்ம உடம்புல வந்துட்டு அந்த ஹாப்பி ஹார்மோன் செக்ரிகேட் ஆகுதா? அந்த ஹாப்பி ஹார்மோன் தான் நம்மள அடுத்த நாள் அதை செய்யணும் செய்யணும்னு தூண்டுது.
ம், ம். செய்யணும்னு தூண்டுறது.
When we see something, okay, இப்ப பெட்ஸ் இருக்கு, நம்ம பெட்ஸோட நம்ம விளையாடுறோம்னா அந்த, அந்த இடத்துல பெட்டோட விளையாடுறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால தான் விளையாடுறோம்.
கண்டிப்பா.
ஓகே, அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு ஹாப்பி ஹார்மோன் செக்ரிகேட், டான்ஸ் ஆடுறோம், பிடிச்சிருக்கு, ஹாப்பி ஹார்மோன்ஸ். அது மாதிரி இந்த விஷயத்த பார்க்கும்போது அங்க ஏதோ அந்த குழந்தைக்கு பிடிச்சிருக்கு அந்த இடத்துல, அப்ப ஹாப்பி ஹார்மோன் செக்ரிகேட் ஆகுது.
ஓகே.
ஸோ எவ்ரிடே நம்ம அதை பார்க்கணுன்ற ஒரு தூண்டுதல் வருது. அது ஏன் பார்க்க கூடாது? நானு பார்த்தா என்ன, இப்ப எதனால இருக்கு, what is my boundary?
அடுத்த கொஸ்டின். ம்.
ஓகே, இது எல்லாம் அந்த குழந்தைங்க கிட்ட யார் உட்காந்து பேசணும்? Definitely a parent.
Parent.
Okay, but parents க்கு அதுக்கான education இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம், ம், ம். கண்டிப்பா.
புக்ஸ் இருக்கு. ஓகே, அண்ட் என்ன மாதிரி இந்த ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இது வந்து ஒரு ஒரு கோர்ஸாவோ இல்லை வந்துட்டு கவுன்சிலிங் மூலியமாவோ வந்துட்டு எஜுகேட் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்றாங்க.
இதுல தவறு கிடையவே கிடையாது.
ஓகே.
ஓகே, ஓப்பனா பேசுங்க, கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேளுங்க, நம்ம இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லுங்க. என் குழந்தை வந்து பான் வீடியோ பார்த்துட்டே இருக்கிறாங்க, என்னால் ஸ்டாப் பண்ண முடியல, அது ரொம்ப தவறுன்னு தெரியுதுன்னா தயவு செஞ்சு பய ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஐயோ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இவங்களுக்கு, no, this is your kid, take them in a right way.
okay. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தெரிய தானே செய்யும்.
ஆமா, எப்படி இருந்தாலும் தெரியதானே செய்யுது அது. இந்த ரைட் வேல அவங்களுக்கு வந்து சி எவ்வளோ ஏர்லி பிரெக்னன்சிஸ்லாம் நடக்குது, எவ்வளோ ஏர்லி அந்த பிரெக்னன்சியால அபார்ஷன்ஸ்லாம் நடக்குது அப்படின்றது நம்ம பேசப்படாத நிறைய உண்மைகள் வந்து இருக்குது.
கண்டிப்பா இருக்கு.
ஓகேவா? எதனால அது நடக்குது,
என்னதான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் இன்னமும் இந்த குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு தானே இருக்கு.
நடந்துட்டு தான் இருக்குது. அதனால தயவு செஞ்சு parents has to talk. Okay, start it in a right way, in a right age.
okay.
Okay, and ப்ராப்பராக பேசுங்க.
okay.
உங்களை விட அந்த குழந்தைக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா please don't judge them. Okay, கேட்டுக்கோங்க, அப்படியாப்பான்னு கேட்டுக்கோங்க.
Judge. Okay.
அது கரெக்டு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டுன்னு சொல்லி விட்டுடுங்க.
ம்.
இல்லை அவங்க அளவுக்கு மீறின விஷயங்களை பேசுறாங்கன்னா இந்த வயசுல இதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீ பே பேசுனீன்னா you will be like நீ வேற பார்த்து மாறி போயிடுவ, உனக்குன்னு ஒரு கோல் இருக்கும், நீ அதை மாறி போயிடுவ, அது வேண்டாம்.
வேண்டாம். ஓகே. ம்.
இல்ல அதை அம்மா சொல்லியும் தவறுன்னு தெரிஞ்சும் உனக்கு அதை அடிக்கடி பார்க்கணும்னு தோணுதா அப்படின்னா வா, நம்ம இது யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கலாம், நம்ம இதை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுங்க.
ஓகே. நான் உனக்கு இருக்கேன்.
தவறுன்ற தெரியும்.
நான் உனக்கு இதுல இருந்து வெளியில கொண்டு வரேன்.
எஸ், பான் வீடியோ பாக்குறவங்களாம் கிரிமினல் கிடையாதே.
கண்டிப்பா.
எத்தனை அடல்ட் அப்ப பாத்துட்டு இருக்காங்க. அந்தந்த வயசுல எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயம் தானே அது. இப்ப தனக்கு வரும்போது அதை வந்து ஓகே இ- இ- இல்ல இப்ப இப்ப இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய parents கூட எத்தனை பேர் வந்துட்டு ஃபோன் இன்ட்ரடியூஸ் ஆன அந்த டைம்ல பாத்ரூம்ல எல்லாம் உட்காந்துட்டு போய் நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துருப்பாங்க. சரி, பட் தன் பிள்ளைக்குன்னு அது வரும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங், அதை தான் சொல்றேன், அது இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஹார்மோன்ஸால அது நடக்கிற ஒரு விஷயம், பியர்ஸால நடக்கிற ஒரு விஷயம், ஓகே, இல்ல தவறுதலா பார்த்துட்டு அது புடிச்சு போயிருக்கு நடக்கிற ஒரு விஷயம், ரைட்டான education இல்லாம. So educate them.
Okay. இப்போ வந்து இதுல நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது சில டேர்ம்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். அ ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு மாரி கூச்சம் அப்படிங்கிறது இருக்கும். பார்ட்னர்ஸே வந்து அவங்களுக்குள்ள பேசிக்கும் போதே அந்த ஒரு கூச்சம் இருக்கும்போது, குழந்தைகிட்ட இத பத்தி ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்றதே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ எக்ஸ்பர்ட்ஸ வந்து நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அவங்க கிட்ட இந்த மாதிரி நம்ம போய் பேசும்போது, அவங்க கைட் பண்ணும்போது, இந்த sex education எப்படி பண்ணணுங்கிறத முதற்கொண்டு எல்லாமே சொல்லிடுவாங்களா? எப்படி பேசணும்?
எஸ், ஆமா, எப்படி பேசணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அண்ட் அதான் நான் சொல்றேன், புக்ஸ் ஓட ஹெல்ப் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஓகே, நிறைய புக்ஸ் இருக்கு இதுக்கு.
ஓகே.
நீங்க உங்களோட குழந்தைகிட்ட உட்காந்து பேசும்போது அந்த ஃபர்ஸ்ட் நீங்க அந்த புக்கை ஃபுல்லா படிச்சிருங்க.
சரி.
ஓகே, உங்களுக்கு அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா சீக் ஹெல்ப். ஓகே, அண்ட் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு thirteen years child can read a book, right?
ம், ம், ம். Okay.
So நீங்க அந்த புக் நீ படிப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேஜா கூட படிச்சுட்டு நீங்க பக்கத்துல உட்காந்துருங்க.
ம்.
என்ன டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கேளு, I am ready to answer you.
okay.
அம்மாக்கும் அப்பாக்கும் தெரியலன்னா நாங்க கேட்டுட்டு வந்து உனக்கு சொல்றோம், அதை ஆன்சர் பண்றோம் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ் கூட புக்ஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு மேம், நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான் அது.
ஓகே. ஆமா.
ஒரு குட் என்ன சொல்றது, பியர்னே நான் சொல்லுவேன் புக்கை.
Okay, fine. இப்போ இந்த குழந்தைங்க வந்து ஒரு சில அ எப்படி சொல்றதுன்னா, ஒரு அட்மாஸ்பியர்ல வளருவாங்க.
கிடையாது.
என்னன்னா, இத பத்தியே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஏஜ் கண்டிப்பா வரும். ஸோ அதுலேருந்து அவங்க எப்படி அத அவாய்ட் பண்ணிக்கலாம்?
It cannot be avoided, right? நம்ம அந்த ஏஜ்ல அவங்க பேசதான் செய்வாங்க.
ம்.
அதுதான் நான் சொல்றேன். But what is that boundary? Ask your kids, okay? இப்ப வந்து sex education இதுல உன் ஃப்ரெண்ட்ஸ் இதை பத்திலாம் பேசுவாங்களாப்பா?
ஓகே. ம்.
எப்படியெல்லாம் பேசுவீங்க? மேபி ஒரு பொண்ணை பத்தி பேசுவீங்களா? இல்ல வந்து ஏதாவது வீடியோ பார்த்துட்டேன்னு பேசுவீங்களா?
ம்.
அப்படின்ற போது இப்ப நம்ம இதை பேசுறோம் அப்படின்னா அந்த குழந்தை கூட நம்ம கனெக்ட் இருக்கணும். அப்ப அந்த கனெக்டுக்குள்ள அந்த குழந்தை திருப்பி ரிப்ளை பண்ணும்போது தேல் டெல், ரைட், நாங்க இதெல்லாம் பேசிட்டோமா பண்ணிட்டோமான்ற போது then set a boundary there.
கண்டிப்பா. Okay.
There are few parents கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டு வரும்போது they would have seen the personal chats, okay? யாரோ ஒரு பொண்ணோட பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
It is happening tenth, eleventh, twelfth kids, ninth kids எல்லாமே it is happening.
சரி. Okay.
ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ஒரு ஒரு மேரிட் கப்பிள்ஸ் எப்படி பேசுறாங்களோ அதெல்லாம் பேசுறாங்க.
அதே மாரி பேசுறாங்க. ஓகே.
இதை வந்து பேரண்ட் பார்த்துட்டாங்க. ஓகே, பேரண்ட் பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு வராங்கன்ற போது அந்த இடத்துல வந்துட்டு அந்த அந்த குழந்தைய வந்து நம்ம என்ன பண்றோம், கார்னர் பண்ணிடுறோம்.
ஓகே.
ஓகேவா? இப்ப கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டு வரும்போதே இந்த பிரச்சனைக்குன்னு சொல்லி ஏதோ கூப்பிட்டுட்டு வந்து கார்னர் பண்ற போது அந்த குழந்தை முதல்ல என்கிட்டயே ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க.
புரியுது.
நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுவேன், இந்த வயசுல இதெல்லாம் நடக்கிறது சகஜமான விஷயம் தான். But this is not the right age.
ம், ம். Okay.
Okay, நீ உனக்கு அந்த அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கா, set a boundary first.
Okay.
Okay, இந்த வயசுல அது வந்து முக்கியம். நீங்க வந்து இன்னைக்கு இப்படி பேசிக்கிறது நாளைக்கு வந்துட்டு in case if they have a physical relationship அந்த இடத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்ன்றதே வந்து அதை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க பசங்க.
ம்ஹ்ம்.
அப்ப நம்ம பேசணும்ல அந்த இடத்துல
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. அது அது அந்த அவேர்னஸே அவங்களுக்கு இல்ல.
இருக்குது. அண்ட் சி இப்ப வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்ல எப்பயாவது ரேரா பேசிக்கிறாங்க, இல்ல வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறாங்கன்னா அது வந்து அந்த அவங்க அந்த கிட்ஸே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆண்டி நான் சும்மா அப்படியே பார்த்தேன் ஆண்டி, எனக்கு அதை பத்தின எந்த ஒரு சிந்தனையுமே கிடையாது, நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ஆண்டி, அதை இப்ப தூக்கிட்டு வராங்க எங்க அப்பா அம்மா.
ஓகே. கிடையாது.
அது ஒரு சகஜமா கூட விட்டுருப்பாங்க அவங்க.
ம், ம், ம்.
ஓகே, ஆனாலும் அந்த இடத்துல parents has to sit and talk. நீ ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தா கூட அது இஷ்யூ ஆக்காதீங்க.
ஓகே.
But you have to talk.
ம், ம்.
ஏன் எப்படி பார்த்த, உனக்கு இந்த லிங்க் எப்படி வந்தது, என்ன உன்னை பார்க்க தூண்டினது.
ஓகே.
இப்ப இதுல என்கிட்ட ஒரு ஒரு சைல்டு வந்தாங்கன்னா I ask them, இது எல்லாமே தான் பேசுவேன்.
ஓகே.
அந்த ஹெசிடன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
புரியுது.
See, I'm third person, but இது ஒரு parents கிட்ட கண்டிப்பா சகஜமா பேசணும்.
ம்ஹ்ஹ்ம்.
என்னால பேச வைக்க முடியுது அப்படின்ற போது parents முடியும். But how we talk, how we approach. நீ ஒரு பெரிய கிரிமினல் பண்ணிட்ட, தவறு பண்ணிட்டேன்னு அந்த குழந்தைய உட்கார வச்சு கொஸ்டின் பண்ணணும், they'll never open up.
So ஏன்னா தொடர்ச்சியா இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு டாபிக். ஏன்னா sex education ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நம்ம வந்து டிவிலையும் நிறைய பார்க்குறோம், புக்லேயும் வந்து நிறைய இந்த மாதிரி உங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனா அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு தான் தெரியல. ஸோ நீங்க ஒரு விஷயம் அழகா சொல்லியிருந்தீங்க, என்னால சொல்ல முடிஞ்சதுன்னா ஏன் உங்களால சொல்ல முடியாது?
சொல்ல ஆமா,
parents ஐ விட ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், parents ஐ விட ஒரு பெரிய ஃப்ரெண்டு வந்து ஒரு குழந்தைக்கு கண்டிப்பா இருக்கவே முடியாது. ஸோ parents ட்ரை பண்ணி அவங்களால பண்ண முடியாத பட்சத்துல வேணா நம்ம புக்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நம்ம வந்து அவங்களோட கைடன்ஸ் வந்து நாடலாம்.
எஸ்,
ஸோ ரொம்ப thank you so much ma'am.
thank you.